வசனம் செப்புரா.
இதோ நான் எங்கு பிறந்தேன், எப்படி பிறந்தேன் என்று எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். அனைவரும் கவி கூர்ந்து செவி சாய்ந்து கேட்க வேண்டும். எனது நாடோ தூரி தேசம் அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரத்திலே துருதி மகாராஜனும் பாண்டு மகாராஜனும் விருது மகாராஜனும் சீரோடு சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்கள். அப்பொழுது அப்படி ஆட்சி புரிகின்றவர்கள் தருவதிலே எனது பெரிய தந்தை துருது மகாராஜனுக்கும் எனது சிறிய தந்தையாகிய விருது மகாராஜனுக்கும் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு எனது சிறிய தந்தை விருது மகாராஜனோ சன்னியாசியாக வனத்திற்கு சென்று விட்டார். அப்பொழுது அப்படி சென்ற பிறகு எனது பெரிய தந்தை துருதி மகாராஜனுக்கோ துரியோதனன், துச்சனன், ஜல்லி, ஜகுனன், நேசன், நீசன், அரவக்குடி வேந்தன், வணங்காமுடிவன் என்று சொல்லப்பட்ட நூத்தி ஒரு பேர்கள் உடன் பிறந்தவர்கள் இருந்தார்கள். எனது தந்தை பாண்டு மகாராஜனுக்கோ குந்தமா தேவியும் மந்திரா தேவியும் என்று இரண்டு மனைமார்கள் இருந்தார்கள். குந்தமா தேவிக்கோ தர்மர், அர்ஜுனன், வீமன் என்று சொல்லப்பட்டவர்களும், எனது சிறிய தாயாராகிய மந்தாரா தேவிக்கோ நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் இருந்தோம். அதன் பிறகு எங்கள் ஐவருக்கு பகுதி நாடாகவும் அந்த நூத்தி ஒரு பேருக்கு பகுதி நாடாக பிரித்து வைத்தார்கள். அதன் பிறகு துரியோதனோ ஐவருக்கு பகுதி நாடா இந்த பாண்டவர்களை நாட்டில் இருக்கக்கூடாது, அழித்திட வேண்டும் என்று திட்டம் தீட்டினான். அதன் பிறகு நாங்கள் ஐவரும் ஒரு முகமாக இருந்தோம். அதன் பிறகு அந்த துரியோதனோ தந்திர சூழ்ச்சியமாக எங்களிடம் வந்து ஒரு நாள் அன்று அந்த அரக்கு திரு மாளிகைக்கு வாருங்கள், விருந்துக்கு வாருங்கள் என்று அழைத்தான். நாங்கள் நான்கு பேர்களும் வர முடியாது என்று தெரிவித்தோம். ஆனால் எங்கள் அண்ணன் தர்மபூபதி மட்டும் எதிரியாக இருந்தாலும் வீடு தேடி வந்து வாருங்கள் என்று அழைத்தால் செல்ல வேண்டும் என்று கூறினார்கள். நாங்களோ எனது அண்ணன் தர்மபூபதியின் பேச்சை கேட்டு சரி என்று ஒப்புக்கொண்டோம். அதன் பிறகு ஒரு நாள் அன்று நாங்கள் ஐவரும் அந்த துரியோதன் அழைத்த அலக்கு திரு மாளிகைக்கு சென்றோம். அப்பொழுது அந்த துரியோதனோ எங்கள் ஐவரையும் வந்தவுடன் பஞ்ச பாண்டவர்களை ஐவரும் வந்து விட்டீர்களா, வாருங்கள் என்று அழைத்து சென்று அந்த அரக்கு திரு மாளிகையில் போட்டு அனல் மூட்டி சென்று விட்டால் அந்த பாவி துரியோதனன். அந்த அரக்கு திரு மாளிகையில் இருந்து உயிர் தப்பி பிழைக்க முடியாமல் இருந்தோம். எங்களது மதிப்புக்குரிய கண்ணபிரான் அருளால் எனது அண்ணர் வீமேசனானோ தன்னுடைய கரத்தில் இருக்கின்ற தண்டாயத்தை எடுத்து அடித்து சுக்கு நூறாக உடைத்தான் அந்த அரக்கு திரு மாளிகையை. அடித்து நொறுக்கி அங்கிருந்து உயிர் தப்பி வளர்ந்தோம். அதிக தூரம் வந்து பார்க்கின்ற போது அந்த துரியோதனோ எங்களை பின்தொடர்ந்து வந்தான். நாங்கள் ஐவரும் ஒரே முகமாக, அடே துரியோதனே, எதற்காக எங்கள் அருகில் வருகின்றார் என்று கேட்டோம். அதற்கு துரியோதனோ, எனக்கே தெரியாமல் அந்த அரக்கு திரு மாளிகையில் அனல் பற்றி விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள், வாருங்கள் விருந்துக்கு செல்லலாம் என்று அழைத்தார்கள்.
அதற்கு எனது அண்ணர் தர்ம பூபதியோ அப்படி என்றால் வாருங்கள் என்று செல்லலாம் என்று சென்றோம். மன்னர்களுடன் விருந்தில் உணவு அறிந்துவிட்டு பொழுது போக்கிற்காக பகடையாடலாம் சூதாடலாம் என்று தெரிவித்தார் அந்த துரியோதரன். அதன் பிறகு எனது அண்ணரோ மன்னர்களுக்கு முன்னால் பகடை ஆடத் தெரியாது சூதாடத் தெரியாது என்றால் இழிவாக எண்ணுவார்கள் என்று எனது அண்ணர் தர்ம பூபதியோ பகடை ஆடலாம் என்று கூறினார். அதன் பிறகு துரியோதரனோ தன்னிடத்தில் இருக்கின்ற பொன் பொருள் அனைத்தையும் வைத்து நானோ சூதாடுகின்றேன், உங்களிடத்தில் இருக்க இருக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்தையும் வைத்து சூதாடுங்கள் என்று கூறினான். அதற்கு எனது அண்ணர் தர்ம பூபதியோ ஒத்துக்கொண்டான். பகடை ஆட்டத்திலே தந்திர சூழ்ச்சியமாக வெற்றி பெற்று விட்டான் அந்த பாவி துரியோதனன். அப்பொழுது அதன் பிறகு பொன் பொருள் அனைத்தும் இழந்து விட்டோம். அதன் பிறகு நான்கு தம்பிகளையும் வைத்து உங்கள் ஐவருக்கும் தேவியான துரோபதியை வைத்து சூதாடும்படி செய்தான். அன்னர் அதுக்கும் சரி என்று ஒப்புக்கொண்டு சூதாடினார். அப்பொழுது அப்பொழுது எனது மாமன் சகுனியின் சூழ்ச்சியினால் தந்திரமாக வெற்றி பெற்று விட்டான் அந்த பாவி துரியோதரன். அதன் பிறகு நாங்கள் அணிந்திருந்த ராஜ அலங்காரத்தெல்லாம் அவிழ்த்து வைக்க சொன்னால் எங்களுக்கு ஐவருக்கும் தேவியான துரோபதியின் துயிலாடை அழித்து மானபங்கம் செய்தான் அந்த பாவி துரியோதரன். அது மட்டும் செய்ததில்லாமல் பகடையினால் தோற்றவர்கள் பனிரெண்டு வருடம் வனவாசமும், சூதினால் தோற்றவர்கள் ஒரு ஒரு வருடம் ஐங்காவனம் சென்று பதினெட்டு நாள் பாரத போர் போர் நடக்கும், அதில் வெற்றி பெற்றால் பங்குள்ளபடி பாதி நாடு தருகின்றோம் என்று கூறினான். நாங்களோ சரி என்று ஒப்புக்கொண்டு அன்னவனை கட்டளை கேட்டு நாங்களோ இதோ எட்டு வனம் முடித்து ஒன்பதாவது வனமாகப்பட்டது ரோமரிசி வனத்திலே முடித்துவிட்டு பத்தாவது வனமாகப்பட்டது பாலை வனத்திலே பர்ணக சாலை அமைத்து காய்கனிகள் எல்லாம் அறிந்து வருகின்றோம். அப்படி இருந்துட்டாலும் இதோ அன்னருக்கு தேவையான காய்கனிகளை அடுத்த வனம் சென்று பறித்து வர வேண்டும். இதோ புறப்படுகின்றேன் அன்னாரை.
மத்தக்கொடிப்படியை சேர்ந்து அன்புக்குரிய பாசத்துக்குரிய அருமை அண்ணா இங்கே அர்ஜுனன் நடிக்கும் சிவபெருமார்களுக்கு நூறு ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்புள்ளத்திற்கு ஆண்டவனோடு அருளாலை சத்திய சிவன் அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இதோ அன்னருக்கு தேவையான காய்கனிகள் எல்லாம் சேகரித்து செல்ல வேண்டும். புறப்படுகின்றேன் அன்னாரை தேடி. ஆ மாங்கனியா வேங்கனியா மச்சமுள்ள கனிவகையா கனிவாய்கள் சேகரித்து காண்டிவன் வழி நடந்தே நடந்தே. ஆ
மாங்கனியதெங்கனியா மாங்கானியதெங்கனியா மச்சமுள்ள கனிவகையா இப்ப கனிவகையும் சேகரித்து காண்டிவன் வழி நடந்தேன். ஆ ஆ
அண்ணரையோ தன்னை தேடி நான் அண்ணாரையும் தன்னை தேடி அர்ஜுனன் வழி நடந்தே. ஆ
அண்ணரையும் தானிடந்து அண்ணாரையும் தேடியல்லோ அர்ஜுனனு வழி நடந்தே.
இதோ அண்ணருக்கு தேவையான கைகளை எல்லாம் சேகரிக்க வேண்டும். ஆமாங்கானியா தேங்கானியா மச்சமுள்ள கனிவாகாயா.
மாங்கானியும் தேங்கானியா மச்சமுள்ள கனிவா
ஆமாங்கானியா தேங்கானியா மச்சமுள்ள கனிவாகாயா.
மாங்கானியும் தேங்கானியா மச்சமுள்ள கனிவாகையா
கனிவாகாய்கள் சேகரித்து காண்டிவானு வழி நாடந்தே.
கனிவாகையும் தானே அடித்து காண்டிவானும் தானே
கனிவாகாய்கள் சேகரித்து காண்டிவானு வழி நாடந்தே.
கனிவாகையும் தானே அடித்து காண்டிவானும் தானே
மகனியா தேங்கனியா அண்ணா மச்சமுள்ள கனிவகையா.
மாங்கனியா தேங்கனியா இப்போ மச்சமுள்ள கனிவகையா.
மகனியா தேங்கனியா மச்சமுள்ள கனிவகையா.
மாங்கனியா தேங்கனியா இப்போ மச்சமுள்ள கனிவகையா.
கனிவகைகள் சேகரித்து நான் காண்டிவனும் வழி நடந்தே.
கழிவகையும் சேகரித்து நான் தான் காண்டிவானோ வழி நடந்தேன்.
மாங்கனியா தேங்கனியா மச்சமுள்ள கனிவகாயா
மாங்கலியா தெங்கலியா மச்சமுள்ள கழிவகையா
கனிவகைகள் சேகரித்து காண்டிவானும் வழி நடந்தேன்.
கழிவகையும் சேகரித்து காண்டிவானும் தான் நடந்தேன்.
நான் தான் தர்மரண்ணன் தன்னை தேடி காண்டிவானும் வழி நடந்தேன்.
கழிவகையும் தான் எடுத்து ஆண்டிவானும் தான் நடந்தேன்.
இதோ அண்ணருக்கு தேவையான காய்கனிகள் எல்லாம் சேகரித்து விட்டேன். அண்ணர் இருக்கக்கூடிய பர்ணகசாலை செல்ல வேண்டும். இதோ புறப்படுகின்றேன். பர்ணகசாலை தன்னை தேடி பார்த்திபானு வழி நடந்தேன்.
பர்ணகசாலை தன்னை தேடி பார்த்திவானு தானாடந்தேன்.
பர்ணகசாலை தன்னை தேடி பார்த்திபானு வழி நடந்தேன்.
பர்ணகசாலை தன்னை தேடி பார்த்திவானு தானாடந்தேன்.
தர்மரண்ணன் தன்னை தேடி அர்ஜுனானு வழி நடந்தேன்.
தருமரன் தன்னை தேடி அர்ஜுனனு தானாடந்தேன்.
பர்ணகசாலை தன்னை தேடி நான் தான் பார்த்திபனும் வழி நடந்தேன்.
பர்ணசாலை தன்னை தேடி நான் தான் பார்த்திபனோ தான் நடந்தேன்.
நான் தான் பர்ணகசாலை தன்னை தேடி நான் தான் பார்த்திபனும் வழி நடந்தேன்.
பர்ணசாலை தன்னை தேடி நான் தான் பார்த்திபனோ தான் நடந்தேன்.
நான் தான் தர்மரண்ணன் தன்னை தேடி நான் தான் அர்ஜுனனும் வழி நடந்தேன்.
தருமரன் தன்னை தேடி நான் தான் அர்ஜுனனும் தான் நடந்தேன்.
பர்ணசாலை தன்னை தேடி பார்த்திபனும் வழி நடந்தேன்.
பர்ணசாலை தன்னை தேடி பார்த்திபானும் தான் நடந்தேன்.
தர்மரண்ணன் தன்னை தேடி காண்டிவானோ வழி நடந்தேன்.
தருமரன் தன்னை தேடி பார்த்திபானும் தான் நடந்தேன்.
தர்மரண்ணன் தன்னை தேடி பார்த்திபனும் நான் நடந்தேன்.
தர்மரன் தன்னை தேடி ஆத்மானு தான் நடந்தேன்.
இதோ அண்ணருக்கு காய்கனிகள் எல்லாம் சேகரித்து பர்ணகசாலை அருகில் வருகின்ற போது எனது அண்ணர் தர்ம பூபதியும் மதிப்புக்குரிய கண்ணபிரானும் சபை கூடி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ
என்னவென்று அறிய வேண்டும்.
ஆ அண்ணா, அர்ஜுனனா பெண்ணாசை உடையவன், வேடுமன கொண்டவன். ஆத்து மணலை எண்ணினாலும் அர்ஜுனன் மனைவிமார்களை எண்ண முடியாது. அவனாவது வடக்கே பழங்கிப்பாறை சென்று ஈசன் இடதுகரத்திலே உள்ள பாசுபதத்தை பெறுவதா? ஒரு மாதம் முடியாது கண்ணா, முடியாது. அண்ணவனால் முடியவே முடியாது.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. எனது அண்ணர் தர்ம பூபதியும் கர்ணனிடம் கண்ணனிடம், நானோ பெண்ணாசை உடையவன், பேணிமனம் கொண்டவன், உரலுக்கு சேலை அணிந்திருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன். நானோ அந்த வடதேசம் இந்திரலோகம் பளிங்கிப்பாறை சென்று ஈசனிடம் இருக்கக்கூடிய மும்முகப்பு பாசிகனையை பெற முடியாதா? இதோ அன்னர் மீது கோபம் கொண்டு நானோ அந்த வடதேசம் நீலவனை பரங்கிப்பாறை செல்ல வேண்டும். புறப்படுகின்றேன் அந்த நீலவளம் பரங்கிப்பாறைக்கு.
ஆ பெண்ணாசை உடையான் என்று அன்னர் பெருமான் முன் சொன்னதாலே அன்னர் மீது கோபம் கொண்டு அர்ஜுனன் வடக்கே ஏகினே. ஆ ஆ ஆ ஆ
பெண்ணாசை உடையவன் என்று அன்னர் பெருமாள் முன் சொன்னதாலே பெண்ணாசை உடையவன் என்று பெருமாள் முன் சொன்னதாலே இப்ப அன்னர் மீது கோபமாகி அர்ஜுனன் வடக்கே ஏகினே. ஆ ஆ
கண்ணனை மனதில் எண்ணி நான் கண்ணானை மனதில் எண்ணி காண்டிவன் வழி நடந்தே. ஆ ஆ தானா ஆ
காண்டிவன் வழி நடந்தே.
பெண்ணாசை உடையான் என்று பெருமான் முன்னே சொன்னாதாலே
பெண்ணாசை உடைவான் என்று பெருமாள் பிள்ளை சொன்னாரே.
பெண்ணாசை உடையான் என்று பெருமான் முன்னே சொன்னாதாலே
பெண்ணாசை உடைவான் என்று பெருமாள் பிள்ளை சொன்னாரே.
அந்த அன்னார் மீது கோபம் கொண்டு அர்ஜுனானு வழி நடந்தேன்.
அன்னார் மீது கோபமாகி அர்ஜுனானும் தானே.
அந்த மாயவனை மனதில் எண்ணி அர்ஜுனானு வழி நடந்தேன்.
மாயாவாளை மனது அர்ஜுனானும் தானே.
அந்த காண்டிவனு வழி நடந்தே, தாழ்மையுடன் வழி நாடந்தே.
அன்னாரையும் மனதில் தாண்டி வாழும் தானாட
ஆ பெண்ணாசை உடையன் என்று அண்ணன் பெருமன் முன்னே சொன்னதினா
பெண்ணாசை தெய்வனன்று அன்னார் பெருமாள் முன்னை சொன்னதாலே
அண்ணா அண்ணர் மீது கோபம் கொண்டு நான் தான் அர்ஜுனனோ செல்லுகிறேன்.
அன்னார் மீது கோபமாகி நான் தான் அர்ஜுனானும் தான் நடந்தேன்.
அண்ணர் மீது கோபம் கொண்டு நான் தான் அர்ஜுனனோ ஏகினேனே.
அன்னார் மீது கோபமாகி நான் தான் அர்ஜுனானு தான் நடந்தேன்.
பெண்ணாசை உடைய நன்று பெருமன் முன்னே சொன்னதினால்
பெண்ணாசை உடையன்று பெருமாள் இல்லை சொன்னதாலே
அண்ணர் மீது கோபம் கொண்டு அர்ஜுனனு நடந்தேன்.
அன்னார் மீது கோபமாகி அர்ஜுனானு வெளி நடந்தேன்.
அண்ணர் மீது கோபம் கொண்டு அர்ஜுனனு நடந்தே.
அன்னார் மீது கோபமாகி அர்ஜுனானு வழி நடந்தேன்.
இதோ அண்ணர் மீது கோபம் கொண்டு அநேக தூரம் வந்து பார்க்கின்ற பொழுது இந்த வனமாகப்பட்டது கால பைரவன் வனம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த கால பைரவ வனத்தை அதி சீக்கிரமாக கடந்து செல்ல வேண்டும். இதோ புறப்படுகின்றேன். கால பைரவன் வனந்தானிலே காண்டிவானு வழி நாடந்து.
கால பைரவன் மணந்தானீல தாண்டி வாழும் தானாட.
கால பைரவன் வனந்தானிலே காண்டிவானு வழி நாடந்து.
கால பைரவன் மணந்தானீலே தாண்டி வாழும் தானாட.
இந்த வானோ தான் காடந்து ஏழ்வி ஜெயன் நாடந்து.
எந்த வாழும் தான் காடந்து எகிரேன்.